Hello, I am Muthuraman. நம்ம அஜித்குமார் நடிப்பில் வெளியாகி உள்ள ஒரு படம் தான் Vidamuyachi. அந்த படம் தாங்க நம்ம அஜித் ஃபேனும் சரி, முக்காவாசி தமிழ்நாடு முழுக்க கிடையாது, உலகம் முழுக்க அந்த படத்துக்கான வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் பொங்கலுக்கு வந்து Vidamuyachi படம் வந்து ரிலீஸ் ஆகுன்னு சொல்லிட்டு அலௌன்ஸ்மெண்ட்டாக பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போது வந்து என்ன ஆச்சுன்னா, Vidamuyachi படம் வந்து பொங்கலுக்கு வரான்னு சொல்லிட்டு லைக்கா ப்ரொடக்ஷன் அவங்க வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Vidamuyachi படம் வந்து எதுக்கு தாமதம் வந்து ஆகிறது? பொங்கலுக்கு மொத்தம் 10 படங்கள் வந்து வெளியாகுவது தமிழ் சினிமாவுக்கு வந்து நல்லதா என்னன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இது பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்கள் எல்லாம் ஒரு அஜித் ஃபேனாக இருந்தால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. இந்த பொங்கலை வந்துங்க மொத்தம் 10 படம் ரிலீஸ் ஆகி உள்ளது. அந்த எந்த படத்துக்கு நீங்கள் வந்து போவேன்னு சொல்லிட்டு கமாலில் பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நடிகர் அஜித்குமார் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் தான் Vidamuyachi திரைப்படம். இந்த படம் வந்து பொங்கலுக்கு வந்து வெளியிடாத வந்து திரைக்கு வந்து வராது என்று லைக்கா தரப்பு அதிகூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அன்று ஒரு சில படங்களே வந்து பொங்கல் அன்று வெளியாகும் ஒரு எண்ணத்திலிருந்து சூழலில் இந்த அறிவிப்புக்கு பின்னு தான் கிட்டத்தட்ட சுமார் 10 திரைப்படங்கள் வந்து பொங்கல் முன்னிட்டு தேட்டருக்கு வந்து வர உள்ளதாக அடுத்தடுத்து வந்து அறிவிப்பு வந்து உள்ளது. என்றாலும் இதில் வந்து பல ஒரு திரைப்படங்கள் வந்து இறுதிக்கட்ட பணிகள் வந்து நடைபெறுவதால் அனைத்து திரைப்படங்களும் வந்து வெளியாகுமே என்பதில் ஒரு சந்தேகம் வந்து நிலவுவது வந்து தியேட்டர்ல இருந்து அவங்களோட ஓனர் ஃபுல்லாக வந்து சொல்றாங்க. ஏனேலும் ஒரு எந்த பண்டிகைக்கும் சரி இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சுமார் 10 படங்கள் வந்து வெளியாகும் என நிலையில தான் இது ஒரு ஆரோக்கியமான வந்து போக்கா, இது திரைத்துறைக்கு வந்து ஒரு சாதகமாக ஆகுமா ஆகாதா, அப்படி என்னதான் பிரச்சனை உள்ளது என்பது இந்த வீடியோ வந்து ஒரு அலசிக்கிறது. லைக்கா புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகியிருக்கும் Vidamuyachi திரைப்படம் குறித்து தான் செய்திகள் வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து ஒரு ரகசியம் இருந்து வந்து உள்ளது. படத்தின் தலைப்புகளும் சரி, நடிகர்களும் சரி, நடிகையும் சரி, ஒரு சில போட்டாக்கள் புகைப்படங்களை வந்து தாண்டி Vidamuyachi வந்து எப்படியான படமாக வந்து இருப்பது என்பது குறித்து தான் ரசிகர்கள் சமூக வலைத்தளத்தில் விவாதித்த ஒரு வண்ணம் வந்து இருந்து வந்து உள்ளனர். டீசரின் ஒரு முடிவில் தான் படம் வந்து பொங்கல் கண்டிப்பா 2025ஆம் ஆண்டில் தான் திரைக்கு வரும் என்று உறுதி வந்து செய்யப்பட்டு உள்ளது. Vidamuyachi திரைப்படத்துடன் டைரக்டர் பாலா இயக்கத்தில் உருவாகியிருக்க படம் தான் Vanangaan திரைப்படம். நெக்ஸ்ட் டைரக்டர் சங்கர் இயக்கத்தில் Game Changer அந்த படமும் சரி ஆகிய ஒரு முக்கிய திரைப்படங்கள் வந்து வெளியாக வந்து உள்ளது. இன்னும் வந்து ஏதாவது ஒரு சிறிய ஒரு பட்ஜெட் திரைப்படமும் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்க வந்து பட்டு உள்ளது. ஆனால் ஆங்கில புத்தாண்டு தினத்தன்று லைக்கா நிறுவனம் வெளியிட்ட ஒரு செய்தி அறிக்கையில் சில தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் சரி காரணங்களால் Vidamuyachi திரைப்படத்தை வந்து பொங்கல் அன்று வெளியிடுவது ஒத்தி வைப்பதாக அறிவித்து வந்து உள்ளது. அதற்கு காரணம் வந்து அறிவிக்கு வந்து படவில்லை. லைக்காவின் இந்த அறிவிப்பு வந்து ஒரு அஜித் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. Vidamuyachi வந்து வெளியாகி வந்து இல்லை என்றாலும் கிட்டத்தட்ட 8 சிறிய திரைப்படங்களும் சரி பொங்கலை முன்னிட்டு திரைக்கு வந்து வர உள்ளதாக அறிவித்து வந்து உள்ளது. Vanangaan படம் மற்றும் Game Changer படங்களோடு சேர்ந்து படைத்தலைவன், 10 ஹவர்ஸ் மற்றும் காதலிக்கு வந்து நேரமில்லை, மெட்ராஸ்காரன், தருணம், 2K kids, Sumo, Nesipaya என மொத்தம் சேர்த்து 10 படங்கள் வந்து தற்போது பொங்கல் என்று வந்து ரிலீஸ் ஆகி வந்து உள்ளது. பெரிய வந்து நட்சத்திரங்கள் வந்து படம் வந்து வெளியாகவில்லை என்றாலும் அதிகபட்சம் 4லிருந்து 5 படங்கள் மட்டுமே பொங்கல் பண்டிகை விடுமுறை நாட்களில் வெளியாகும். தற்போது 10 படங்கள் வந்து வர வந்து போகிறது. ஒரு பக்கம் வந்து எடுத்துக்கிட்டா ஒரு பெரிய ஒரு படம் வந்து பின்வாங்கியதால் இவ்வளவு சிறிய படங்களுக்கு வந்து இடம் வந்து கிடைத்துள்ளதாக போல தெரியுமே. இது ஆரோக்கியமான போக்ஸ்கள் என்பது துறையை வந்து சேர்ந்தவர்கள் வந்து கருத்தாக வந்து இருக்கிறது. டைரக்டர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்திருக்கும் Vanangaan படம் வந்து தயாரிப்பாளர் அவர் பேரு சுரேஷ் காமாட்சி. அவர் வந்து இது குறித்து வந்து என்ன சொல்றாருன்னா, பொங்கல் போன்ற ஒரு நீண்ட விடுமுறை நாட்களில் வந்து தங்களின் திரைப்படங்கள் வெளியாக வேண்டும் என்பது தயாரிப்பாளர் வந்து நினைப்பது வந்து ஒரு சரியான விஷயம்தான். ஆனால் இவ்வளவு வந்து திரைப்படங்கள் வந்து வெளியாகி உள்ளது ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை தான் வந்து பார்க்கவில்லை. Vanangaan வெளியீடு வந்து தொடர்பாக அத்தகைய வந்து வேலைகளும் சரி முடித்து ஒரு தன்னிக்கை வந்து சான்றிதழ் வந்து பெற்று வெளிநாட்டு விநியோக ஒரு வியாபாரத்தை வந்து வியாபார பிஸ்னஸ் அதை வந்து முடித்து விட்டோம் என்று. ஆனால் Vidamuyachi வந்து வெளியீடு வந்து உறுதியாக இருந்ததால் கண்டிப்பாக நான் வந்து எந்த ஒரு திரைப்படத்தை வந்து ஒத்தி வைத்திருப்பேன் என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். கண்டிப்பாக Vidamuyachi படம் வந்திருந்தால் Vanangaan படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. கடந்த 2021ஆம் ஆண்டில் தான் அவர் தயாரித்துள்ள படம் தான் மாநாடு திரைப்படம் இதோ வேலையை தான் ஏற்பட்டுள்ளதாக கூறி வந்து உள்ளனர். அன்றைய தினம் அன்று தீபாவளி பண்டிகைக்கு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாக உள்ள படம் தான் அண்ணாத்த படம். அண்ணாத்த படம் சரி சுரேஷ் காமாட்சி மாநாடு வந்து திரைப்படத்தை வந்து 2 காம்போல வந்து வெளியாக வந்து உள்ளது. தீபாவளி அன்று வெளியாக இருக்கும் தன் படத்துக்கு வந்து ஒரு நல்ல வசூல் வந்து கிடைத்திருக்கும் என்றாலும் போட்டியிட்டு ஒரு தனியாக வந்து வெளியிட்ட வந்து காரணத்தினால் தீபாவளிக்கு கிடைத்திருக்கும் வசூலை விட சுமார் 40% வந்து அதிக வசூல் வந்து கிடைத்தது என்று கூறியுள்ளனர். எப்படியும் சரி அஜித் குமார் படத்துக்கு வந்து திரையரங்கள் முன்னுரிமை வந்து கண்டிப்பாக தரும். மேலும் வந்து டைரக்டர் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடித்திருக்கும் படம் தான் கேம் சேஞ்சர். அந்த படம் வந்து தெலுங்கிலும் சரி தமிழும் சரி டப் செய்த படம் வந்து வெளியே வந்து உள்ளது. இந்த 2 படங்களை தாண்டி தான் குறைவான ஒரு திரையரங்களை வந்து எனக்கு வந்து கிடைச்சி வந்து உள்ளது. எனவே நான் வந்து வேற ஒரு தேதியில வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருப்பேன். தற்போது வணங்கானுக்கு வந்து ஒரு நல்ல வந்து தியேட்டர்களும் சரி திரையரங்குகள் வந்து கிடைத்து உள்ளது. காட்சிகள் வந்து கிடைக்க வேண்டும் என்றால் இவ்வளவு வந்து படங்கள் வந்து வெளியாகும் போது ரசிகர்கள் மனப்பான்மை வந்து எப்படி இருக்கும் என்பது நாம் வந்து பார்க்க வேண்டும் என்று Vanangaan படத்தோட ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர் வந்து கூறியுள்ளனர். எந்த படத்துக்கு வந்து கூட்டம் வரும் என்பது யாருமே வந்து நினைக்க மாட்டாங்க, அதற்கு மக்கள் தான் முன்னுரிமை வந்து கொடுப்போம் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். இது ஒரு வியாபாரம் வந்து எனவே இதில் வந்து அவர்கள் எதிலும் வந்து லாபம் என்று பார்ப்பதவே குறை கூறவே முடியாது என்று சுரேஷ் காமாட்சி வந்து கூறியுள்ளார்கள். இவ்வளவு படங்கள் வந்து ஒரே சமயத்தில் ஒரே நேரத்தில் பொங்கலுக்கு தான் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகி வந்து உள்ளது. அதனால எதிர்பார்க்காத சூழல் வந்து என்றாலும் இது ஒரு வகையில் வந்து திரைத்துறைக்கு வந்து நல்லது என்கிறாப்புல டைரக்டர் மற்றும் தயாரிப்பாளர் மற்றும் விநியோகர் கேபிள் சங்கர் வந்து என்பவர். பண்டிகை நாட்களில் ஒரு பெரிய நட்சத்திரங்களை வந்து திரைப்படங்கள் வெளியாகும் போது அதனுடைய வந்து அதிகபட்சம் 2 படங்கள் வந்து வருவதே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அந்த பெரிய படங்கள் வந்து நன்றாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குறைந்தது அடுத்த ஒரு 10 நாட்கள் வந்து மக்கள் திரையரங்கில் வந்து அதுதான் பார்க்க வேண்டும் என்ற ரீதியில் வந்து சூழல் அனைத்து வந்து திரையரங்கில் வந்து அந்த படங்கள் மட்டுமே ஓடும் என்கிறாப்புல கேபிள் சங்கர் என்பவர். தற்போது இந்த 8 படங்கள் வந்து குறைந்தது 6 படங்கள் வந்து திரைக்கு வரும் என எதிர்பார்த்தாத கூறுகிறாப்புல சங்கர். அனைத்து படங்களும் வந்து சரியான விகிதத்தில் காட்சிகள் வந்து அளிக்கப்பட்டு சம வாய்ப்பு வந்து கிடைக்கும் என்று அவர் வந்து நம்புகிறாரு. அதில் 4 படங்கள் வந்து பரவாயில்லை என்கிறாப்புல கருத்து வந்து வந்தால் கூட அது அந்தந்த திரையரங்களுக்கு வந்து நல்லதான என்கிறாப்புல கேபிள் சங்கர். பெரிய பட்ஜெட் வந்து எடுத்துக்கிட்டா இப்ப பெரிய பட்ஜெட்கள் வந்து படங்கள் தங்களின் வசூலை வந்து திரும்ப பெற மற்றவர்களுக்கு வந்து இடம் வந்து தராமல் எல்லா தேட்டரையும் அப்புறம் வாங்கிறாப்புல. செலுத்ததை விட இப்படி வந்து பல ஒரு சிறிய பட்ஜெட்கள் படங்கள் மற்றும் பொங்கல் போன்ற ஒரு நீண்ட ஒரு விடுமுறை காலத்தில் வெளியாகுவது அவை தப்பிக்க வந்து பிழைக்க ஒரு நல்ல வாய்ப்பு வந்து வழங்கும் என்பது அவருடைய வந்து கருத்தாக வந்து உள்ளது. ஒரு சாதாரண நாட்களில் வந்து இந்த சிறிய படங்கள் வந்து வந்தால் கண்டுகொள்ளாமல் வந்து இருக்கவே வாய்ப்புகள் வந்து அதிகம் என்று கேபிள் சங்கர் வந்து கூறியுள்ளனர். ஆனால் கேம் சேஞ்சர் திரைப்படத்தை தமிழகத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ராக்போர்ட் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் கிரியோட்டின் புரோட்டியாளர் ஸ்ரீராம் என்பவர் மற்றும் சுரேஷ் காமாட்சி கூறிய ஒரு கருத்துக்களை வந்து பிரதிபலிக்கிறாரு. பொங்கலுக்கு வந்து குடும்பத்துடன் வந்து வெளியே செல்வர்கள் கண்டிப்பா குறைந்தது ஏதாவது ஒரு திரைப்படத்தை வந்து பார்க்க வேண்டும் என்று கண்டிப்பா எல்லாரும் நினைக்கிற விஷயம்தான். தமிழ் சினிமா பொறுத்தவரை எங்களுக்கு பொங்கல் தினம் அன்று கிட்டத்தட்ட 150 கோடி ஒரு வியாபாரத்தை பிசினஸை வந்து சாத்தியக்கூறுகளை கொண்டது என்று ஸ்ரீராம் என்பவர் வந்து கூறியுள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் தான் பொங்கலுக்கு வெளியான துணிவு மற்றும் வாரிசு என 2 படங்களும் நல்ல வசூல் வந்து கிடைத்ததை இதற்கு வந்து உதாரணம் வந்து சொல்லலாம். இம்முறை பொங்கலுக்கு வந்து வெளியாகும் Vidamuyachi மற்றும் கேம் சேஞ்சர் என்ற 2 ஒரு பெரிய படங்கள் முதல் சில நாட்கள் வந்து நல்ல ஒரு வசூலை வந்து கிடைக்கும் என்றன எதிர்பார்க்கிறோம். தற்போது Vidamuyachi வந்து வெளியாகாத நிலையில் முதலில் 350 என இருந்த கேம் சேஞ்சருக்கு திரையரங்களை வந்து தற்போது 600 வரை வந்து அதிகரித்து வந்து வருவதாக பேசி வருகிறோம் என்று கூறியுள்ளனர். முன்னாடிங்க Vidamuyachi படம் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா கேம் சேஞ்சர் படம் அதுக்கு வந்து வெறும் 350 தேட்டர் தான் கிடைத்துள்ளது. அதனை தொடர்ந்து லைக் நிறுவனம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா Vidamuyachi படம் வந்து இப்போதைக்கு வந்து விட மாட்டேன்னு சொன்னனால மேற்கொண்டு Game Changer படத்துக்கு வந்து 600 தியேட்டர்கள் வந்து பேசிட்டு வருகிறோம் என்று சொல்றாரு. இதோடு சேர்த்து தான் பாலகிருஷ்ணாவின் டாகு மகாராஜ் மற்றும் வெங்கடேஷின் சங்கரா ரத்திக்கு ஒஸ்தானம் ஆகிய தெலுங்கு படங்களும் தங்களுடைய நிறுவனமே வந்து வெளியிடுவதில் அதற்கு ஏற்றமாறு திட்டமிட்டு வந்து வருவதாக தெரிவித்து வந்து உள்ளனர். வெளிநாடுகளில் வந்து தமிழ் படம் வந்து வெளியாக வேண்டும் என்றாலும் வெளியீடு தேதிக்கு வந்து சுமார் 15 நாட்கள் வந்து முன் தணிக்கை வந்து முடித்து பிரதி தயாராக வந்து இருக்க வேண்டும் என்று, ஆனால் தற்போதைய நிலை வந்து அப்படி இல்லை என்று ஸ்ரீராம் வந்து கூறியுள்ளனர். எனவே இதில் வந்து பல படங்கள் வந்து இந்தியாவில் தமிழகத்தில் வெளியாகும் போது எண்ணத்துடன் தான் வருகின்றது என்று கூறியுள்ளனர். ஒரு வருடத்தில் வந்து எடுத்துக்கிட்டா வெளியாகும் வந்து மொத்த திரைப்படங்கள் எண்ணிக்கை 10% வந்து படங்கள் லாபகரமாக வந்து இருந்தாலுமே பெரிய விஷயம்தான் என்று நிலைதான் தொடர்ந்து நிலவுகிறது. கோட் படம் மற்றும் அமரன் போன்ற பெரிய வந்து நட்சத்திரங்கள், பெரிய பெரிய ஸ்டார் படங்கள் வந்து திரைப்படங்கள் வந்து பல நூறு கோடி வந்து சம்பாதித்து வலுவான மக்கள் கருத்தால் வரவேற்பால் வந்து லப்பர் பந்து மகாராஜா போன்ற படங்களும் வந்து சென்ற வருடம் வந்து ஒரு பெரிய வசூலை வந்து தாண்டி வந்து உள்ளது. தயாரிப்பாளர்கள் வந்து கலந்து யோசித்து அவங்கங்க மொத்தமாக சேர்த்து ஒரு டீமோட போகிற டீம்னு யோசித்து எல்லாம் பேசுவாங்க. திரைப்படங்களை வந்து தேவை என்ன, மக்கள் எண்ணம் வந்து என்ன என்பது புரிந்து கொண்டு பிளான் பண்ணி எப்படின்னா விடுவாங்க. வெளியீடுகளை வந்து வரைமுறுத்தப்பட வேண்டும். தேவைக்கேற்ப ஒரு விநியோகத்தை பிஸ்னஸ் வந்து என்ற கருத்தை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சுரேஷ் காமராஜ் வந்து கூறியுள்ளனர். முதல் சில நாட்களுக்கு அரங்க ஒரு வாடகையை வந்து தரக்கூடிய சில தயாரிப்பாளர்கள் வந்து முன் வந்தாலும் திரையரங்கள் வந்து அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று அவர் வந்து கூறியுள்ளனர். ஏனென்றால் அவர்கள் விற்கும் வந்து அந்த உணவிலிருந்தும் சரி அவர்கள் வந்து அதிக லாபம் வந்து கிடைக்கிறது. தேட்டரு டிக்கெட்டு காசோட அந்த ஸ்நாக்ஸ் காசு அதிகமாக இருக்குன்னு சொல்றாரு. எனவே வெறும் வந்து ஒரு அரங்க வாடகை என்பது அவர்களுக்கு வந்து லாபம் வந்து தருவதா இருக்காது. இதெல்லாம் வந்து தான் தயாரிப்பாளர்கள் வந்து கருத்தில் கொண்டு தான் செயல்பட வேண்டும் என்று சுரேஷ் காமராஜ் வந்து கூறியுள்ளனர். மொத்தமாக திரைப்படங்கள் வந்து வெளியாவது குறித்து திரையரங்க வந்து உரிமையாளர்கள் தரப்பில் என்ன நினைக்கிறார்கள் என்பது தெரிந்து கொள்ள வந்து வேண்டிய விஷயம்தான். சென்னை தாம்பரம் பகுதியில் ஒரு ஃபேமஸான ஒரு தியேட்டர்களில் வரதராஜா சினிமாவின் ஒரு உரிமையாளர்கள், அவர் பேரு அஸ்வதின், இது குறித்து வந்து கேட்டபோது என்ன சொல்லியிருக்காருன்னா, பல வந்து திரைக்கரைகளை வந்து கொண்டிருக்கும் மல்டிபிளக்ஸ் என்று உரிமைகளுக்கு இந்த சூழல் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து இல்லை. ஏனென்றால் எப்போதுமே பல படங்களை வந்து திரையிடுவது எங்களுக்கு வந்து வழக்கம்தான். ஆனால் ஒன்று அல்லது இரண்டு திரைக்கரைகளை மட்டுமே வைத்திருக்கும் தியேட்டர்கள் வந்து இது சிக்கல் கண்டிப்பாக ஆகும். ஏனென்றால் நாங்கள் வந்து சில வருடங்களுக்கு முன்பு வரை மல்டிபிளெக்ஸாக வந்து மாறவில்லை. அப்போது ஒரு டிசம்பர் மாதத்தில் தமிழிலிருந்து ஒரே நேரத்தில் பல வந்து திரைப்படங்கள் வரும்போது எது எப்போது வந்து தியேட்டருக்குள்ள வந்து விடுவது என குழம்பி வந்து இருக்கிறோம் என்று அஸ்வாந்த் வந்து கூறியுள்ளனர். இந்த பொங்கல் வந்து விடுமுறையை வந்து பொறுத்தவரை கிட்டத்தட்ட 10 படங்கள் வந்து வெளியாகும் சூழலில் 2ல இருந்து 3 பட்ஜெட், சரிங்களா, பெரிய பட்ஜெட்கள் படங்களே திரையிடுவது வந்து ஒரு நல்ல வசூலை வந்து பெற முடியும் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். திரைப்படங்களை வந்து நீளத்தை வைத்து இதில் வந்து திரையரங்குகளை முடிவு செய்யும் என்று அவர் வந்து சொல்றாரு. ஆனால் இந்த நிலைமையை வந்து சற்று சமாளிக்க சில படங்கள் வந்து 10ஆம் தேதி, சரிங்களா, ஜனவரி 10ஆம் தேதி அன்று சில படங்கள் வந்து சில நாட்களுக்கு முன்பு வெளியாகும் என்று சொல்றாரு. அடுத்தடுத்த வந்து அறிவிப்புகள் வந்து வந்து கொண்டிருந்தாலும் எப்படியாவது அத்தனை வந்து படங்களை வந்து வெளியிடுவது ஒரு சந்தேகம்தான் என்பது பொதுவாக அனைத்து தரப்புகளும் கூறு ஒரு கருத்தாக வந்து இருக்கிறது. ஆனால் வரும் வந்து அத்தனை வந்து படங்களுக்கும் ஒரு நல்ல வந்து வரவேற்பு வந்து பெற்று வருமா என்பது ஒரு சந்தேகமான ஒரு விஷயம்தான். ஒரு முறை நடிகர் பார்த்திபன் இப்படியான விடுமுறையில் வந்து நாட்களுக்கும் சரி பண்டிகை வந்து தேதிகளுக்கும் சரி பெரிய வந்து நடிகர்கள் வந்து படங்களை விட சிறிய படங்கள் வந்து வருவது நல்லது. ஏனென்றால் எப்படியோ ஒரு பெரிய வந்து நடிகர் திரைப்படங்கள் எப்போதும் வந்து வெளியாகும் ஒரு நல்ல வந்து வசூலை வந்து பெற்று உள்ளது. ஆனால் சிறிய படங்களுக்கு வந்து இப்படியான விடுமுறை தினங்கள் மக்களிடம் வந்து சென்று சேர ஒரு நல்ல வந்து வாய்ப்பாக வந்து இருக்கும் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். அவர் கூறியது நடக்குமா இல்லையா என்பது வரும் பொங்கல் அப்பதான் எப்படின்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.